வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய thirupalliyezhuchi பாடல் 6. பப்பர வீட்டு இருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும். மைப்புறு கன்னியர் மானிடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புறு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: உமையம்மைக்கு மணவாளனே, கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் விரிய பெற்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் செய்கின்ற எம்பெருமானே, மனவிரிவு ஒடுங்க பற்றற்று இருந்து உணருகின்ற உன் அன்பர்கள் உன்பால் அடைந்து பிறவித்தலையை அறுத்தவராய் உள்ளவர்களும் மை பொருந்திய கண்களையுடைய பெண்களும் மனித இயல்பில் நின்றே உன்னை வணங்கி நிற்கின்றார்கள். பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக.